ஆன்லைன் ரம்மி விளையாட்டு, ஆன்லைன் ரம்மி செயலி, இதில் யார் யாரெல்லாம் இந்த இதில் வந்து விளம்பரத்தில் நடித்தாங்களோ அவங்க மீதுலாம் வந்து ஐடி ரெய்டு கிடையாது, ஐடி வந்து வழக்கு தொடர்ந்துருக்காங்க. குறிப்பாக வந்து ஆந்திரா தெலுங்கானாவில் உள்ள சினிமா செலிபிரிட்டிகள், அதில் வந்து அந்த விளம்பரத்தில் நடித்தவங்க, அது சம்மந்தப்பட்டவர்கள்னு ஒரு 29 பேருக்கு வந்து நோட்டீஸ் கொடுத்துருக்காங்க. குறிப்பாக எப்பா இந்த பூனைக்கு யார்ப்பா மணி கட்டுறது, அந்த மாதிரியான ஒரு நிலைமை தான் இருந்தது. ஏன்னா நீங்கள் அது 80s காலத்தில், இந்த 90s தொடக்கத்திலலாம் பார்த்தீங்கன்னா இந்த தேட்டர் முன்னாடி ஒரு 3 டப்பா வச்சுட்டு ஒரு தாயக்கட்டை மாதிரி இருக்கும். அது உள்ளே போட்டுட்டு மூணுத்தையும் குலுக்கி குலுக்கி இந்த டப்பா 3 டப்பாவை மாற்றிட்டு எது அந்த தாயம் விழுந்ததோ அது மேலே காசு கட்ட சொல்லுவாங்க. அது அது பக்காவான ஏமாத்தல் வேலை. நீங்கள் என்ன தான் நம்பி இதில் தான் அந்த அந்த இதை வச்சார் அப்படின்னு சொல்லி நீங்கள் அது மேலே காசை கட்டினா கூட அந்த டப்பாவை தூக்கிட்டு இல்லை ஒன்றுமே இல்லைங்க கிளம்புங்கன்னுவாங்க. மீறி நீங்கள் அதில் கட்டிட்டீங்கன்னு வச்சுங்க, உங்களுக்கு விழுந்துடுச்சுன்னா உங்களை அந்த இடத்த விட்டு நவரே விட மாட்டான். வந்து இருக்கிற காசு மொத்தத்தையும் உருவிட்டு தான் விடுவான். வந்து இது காலகாலமாக நடந்துக்கிட்டு இருந்தது. அப்புறம் இந்த 3 சீட்டு விளையாட்டுவாங்க மாற்றி மாற்றி, ஏறக்குறைய அதுவும் ஒன்று தான். வந்து இதெல்லாம் தாண்டி இப்போ அதனுடைய இன்னொரு வடிவம் தான் வந்து இந்த செயலி, ரம்மி விளையாட்டு செயலி. வந்து இதில் கிட்டத்தட்ட பேப்பரில் பார்த்தீங்கன்னா பாமரர் முதல் கொண்டு அவ்வளோ படித்தவர்கள், ஐடி கம்பெனியில் வேலை செய்கிறவங்க, பெரிய பெரிய தொழிலதிபர்கள், இவங்கெல்லாம் பெரிய ஆசை வந்து 100 ரூபாயிலிருந்து கோடி ரூபாய் வரைக்கும், லட்ச ரூபாய் வரைக்கும் இழந்தவங்களாம் வந்து அவ்வளோ மோசமானது. அதுக்கு பல பேர் பல விதமான கண்டனங்கள்லாம் தெரிவித்தாங்க. ஏங்க இதை வந்து கவர்மெண்ட் தடை பண்ண மாட்டேங்குது அப்படின்லாம் கேள்வியெல்லாம் பல பேர் கேட்டுட்டு இருந்தாங்க. ஆனாலும் இது ஒரு பக்கம் இருக்கும் பொழுது சமூக அக்கறை உள்ள அல்லது வந்து ஒரு ரசிகன் பார்க்கக்கூடிய அந்த டிக்கெட்டில் வாழ்ந்து கொண்டு இருக்கக்கூடிய இந்த முக்கியமான நடிகர்கள் இவெல்லாம் நீங்களாம் போய் இதில் நடிக்கலாங்களா அப்படின்ற ஒரு கேள்வியெல்லாம் பலமான கேள்வியா இருந்தது. குறிப்பாக எனக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பிரகாஷ்ராஜ் மேலாம் எனக்கு ரொம்ப பெரிய வருத்தத்தை தாண்டி பெரிய ஆச்சரியமாலாம் இருந்தது. ஏன்னா எதுக்கெடுத்தாலும் புணுக்குன்னு ஒரு கோபம், எதுவாக இருந்தாலும் வந்து ஒரு எதிர்வனை காட்டுறது, ஆச்சா போச்சா, மோடி நிற்கிற தொகுதியில நான் நேரடியாக போய் நிற்பேன், எல்லாம் சொல்றதுக்கு தானே வேணும் சமூக கருத்து. அப்புறம் இந்த நாட்டை வந்து என்ன மாதிரியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, கொந்தளிச்சு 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 அவ்வளோ பதிவுகள்லாம் போட்டிருந்தாரு. ஏறக்குறைய அவருக்கு வந்து அதனாலே பட வாய்ப்பே இல்லைன்ற அளவுக்கு ஆகிப்போச்சு. அவர் அதெல்லாம் சம்பாரிச்சிட்டாரு. ஆனா இவ்வளோ சமூக அக்கறை உள்ள ஒருத்தர் போய் இது இந்த ரம்மி விளையாட்டு இந்த விளம்பரத்துக்கு எப்படிங்க நடிக்கிறாரு, அவ என்னதான் அந்த காசு நமக்கு தேவையா அப்படின்ற மாதிரி. அதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ராணா டகுபதி, ஏன்னா ராமாநாயுடுடைய பேரங்க வந்து தெலுங்கு சினிமாவில் மிகப்பெரிய ஒரு ஆளுமை வந்து ராமாநாயுடு. அவருடைய மகன் தான் வெங்கடேஷ், வெங்கடேஷோடைய அண்ணன் மகன் தான் வந்து ராணா. இவங்களுக்கு இல்லாத சொத்தே கிடையாது. சென்னையிலேயே அவ்வளோ பெரிய வீடு இருக்குது வந்து டி நகரில். இவர் ஒரு பக்கம், நிதி அகர்வால், ஒரு லிஸ்ட்டு அப்படி வாசிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க வந்து. ரைட்டு, ஐடி வந்து ஒரு விளக்கம் கேட்டு நோட்டீஸ் கொடுத்தாச்சு. சீக்கிரமாக அதற்கான பதில் கொடுத்தாகணும் என்பது இந்தியா முழுக்க இது பரபரப்பான ஒரு சூழ்நிலையாக மாறிடுச்சு. நம்ம தமிழ்லேயும் பார்த்தீங்கன்னா இங்கே ரம்மி நாயகன் ஒருத்தர் இருக்கார். அவர் பேரை சொல்ல விரும்பவே இல்லை. வந்து அவருக்கு என்ன கஷ்டமோ தெரியல. அவரும் பார்த்தீங்கன்னா சமூக அக்கறை உள்ளவர், ஒரு கட்சியினுடைய தலைவராக இருந்தவர், சமூக கருத்துள்ள படங்களை நடித்தவர். நான் திரும்ப சொல்கிறேன், அவர் பேரை சொல்ல வந்து அவர் என்ன சொன்னார், இந்த கவர்மெண்ட்டை நிறுத்த சொல்லு, நான் நடிப்பேன் அப்படின்ற ஒரு பதிலை சொல்லியிருந்தார். இது எந்த விதமான பதில், நியாயமான பதிலே கிடையாது. எங்க சாராய கடன் தெரிஞ்சு அதுக்கு போய் நம்ம விளம்பரத்தில் போய் நிற்க முடியுமா? சாராய கடை தான் அது. அது எவ்வளோ மோசமானது வந்து. ஏன்னா இந்த சாராய கடன் சொல்லும்போது சாராயத்தை இதை விட மிக மோசமானது, குடியை விட மோசமானது இந்த சுரண்டல் லாட்ரி. இந்த சுரண்டல் லாட்ரி வந்து அத்தனை குடும்பத்தையும் வந்து அழிச்சிருக்குது வந்து அவ்வளோ பேரும். ஏன்னா பல ஊர்களில் பல இடங்கள்ல நான் சொல்றது ஒரு 95 96 காலகட்டங்களில் டி நகரில் போகிறப்ப பார்த்தீங்கன்னா அந்த டி நகர் பஸ் ஸ்டாண்டை சுற்றி அவ்வளோ சுரண்டல் லாட்ரி கடை இருக்குங்க. அது தலையை குனிஞ்சபடியே இருப்பாங்க வந்து. அது மிகப்பெரிய மோசடி, அது மிகப்பெரிய மோசடி. அதில் வந்து கொத்து கொத்தான ஆட்கள் வந்து போனாங்க. அது ஒரு வழியாக அதுக்கு தடை பண்ணி இனிமேல் லாட்டரியே கிடையாது யாருன்னு சொல்லியாச்சு வந்து திரும்ப சொல்லுது. ஆனால் இன்னொரு வடிவமாக இங்கே வந்திருக்கிறது தான் வந்து இந்த ரம்மி. ரம்மியில் கூட பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து நம்ம தேட்டர் முன்னாடி இந்த 3 சீட்டு விளையாடுறது, அந்த டப்பாவில் குலுக்கி போடுறதுலாம் மேனுவலாக பண்ணுறதுங்க. வந்து ஒரு மனிதன் பண்ணுறது தான். நீங்கள் மாற்றி அவன் ஏமாத்துறான்னு தெரிஞ்சு அடுத்தது ஒன்று கட்டிடுவீங்க நீங்கள், அதில் நமக்கு தெரிஞ்சு போயிடும். இது வந்து ப்ரோக்ராம் பண்ணது வந்து, இது செட்டப், இது மிஷின். இது வந்து இதுகிட்ட போய் நீங்கள் விளையாடுறீங்கன்னா உங்களுக்கு சின்னதாக ஆசையை தூண்டும். அது மாதிரி அதை செட்டப் பண்ணி வச்சிருக்கான். முதல்ல அதை இழு வந்து ஆசையை தூண்டு, சதுரங்க வேட்டை மாதிரி தான் வந்து. அதுக்கப்புறம் அவன் வந்துருவான். வந்து வந்த பிறகு மறுபடியும் இன்னொரு சின்னதாக ஒரு ஆசையை தூண்டு, அதுக்கப்புறம் அவனுக்கு விழாத மாதிரியே பார்த்துக்கோ, அவன் எங்க போயிட போறான், மொத்தத்தையும் இங்க தான் கட்டுவான்னு சொல்லி தினசரி செய்தித்தாள்களில் நம்ம பார்த்த சம்பவம் மனசுக்கு அவ்வளோ கஷ்டமாயிடுச்சு வந்து. ஆனால் அதையெல்லாம் தாண்டி நீங்க திரையில வந்து பெரும் போராளிகளாக, கனவு நாயகன்களாக நீங்க இருக்கிற, நீங்க இந்த மாதிரியான விளம்பரத்தில் நடிக்கிறது நியாயமா அப்படின்ற ஒரு கேள்வி ஆந்திரா தெலுங்கானாவிலே இருந்தது அது. ஏன்னா விஜய் தேவரகொண்டாலாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஃபேன் ஃபாலோவர்ஸ் உள்ளவர் வந்து, அவ்வளோ கோடி பேர் வந்து பெண்கள் அவ்வளோ பேர் இருக்கும். விஜய் தேவரகொண்டாக்கெல்லாம் இல்லாத சொத்தே கிடையாதுங்க வந்து. பானின் சில்வர் ஸ்பூன் வந்து அவர் பார்த்தீங்கன்னா இதில் நடிச்சு இதில் வந்து சம்பாதியத்தில் நீங்கள் சாப்பிடணுமான்ற ஒரு கேள்வி பெருங்கேள்வியாக இருந்தது. ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா தமிழ்லேயே ஒரு 2-3 பேர்லாம் நடிச்சிருக்காங்க. அதை தாண்டி இன்னொரு விஷயம் தொடர்ச்சியாக போயிட்டு இருந்ததுன்னா, தமிழில் குறிப்பாக Tamil Cinema வில் இந்திய சினிமாவின் ஐக்கானாக இருக்கக்கூடிய சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர் எந்த கோடி பணம் கொடுத்தாலும் நான் வந்து விளம்பர படத்தில் நடிக்க மாட்டேங்க அப்படின்னு ஒரு கங்கணம் கட்டிட்டு இருக்காரு. இந்த செய்தி வந்த பிறகு பார்த்தீங்கன்னா அதை தூக்கி வந்து இந்த எதுவும் தெரியாத இந்த தற்குறிகள் இருக்காங்க இல்லைங்களா, அவங்க பண்ணி என்ன பண்ணியிருக்காங்க, ஏங்க ரஜினி நடிச்சுக்கிற கூல்ட்ரிங்க்ஸ் விளம்பரம் உங்களுக்குலாம் தெரியுமா, கூல்ட்ரிங்க்ஸ் விளம்பரம் தெரியுமா, கூல்ட்ரிங்க்ஸ் விளம்பரம் தெரியுமான்னு போட்டு சாத்து சாத்துன்னு சாத்திருந்தாங்க. 80களில் ரஜினி உண்மையிலே ஒரு கூல்ட்ரிங்க்ஸ் விளம்பரத்தில் நடித்துள்ளார். அது எந்த மாதிரியான கூல்ட்ரிங்க்ஸ்னா, தமிழ்நாடு பனைப்பொருள் உற்பத்தி கழகம் அவங்க வந்து பனைப்பொருளால் செய்யப்பட்ட கோலா, பாம் கோலா, அதில் ஏன்னா பனைப்பொருட்களை பயன்படுத்தணும் அப்படின்றதுக்காக ஒரு நல்லெண்ணத்துடன் காசு வாங்காமல் நடித்த அந்த ஒரு விளம்பரங்க அது வந்து. அதன் பிறகு ரஜினி கோடி ரூபாய் கொடுத்தா கூட ஒரு விளம்பரத்துக்கும் நடிக்கல. சொல்றதுக்கு காரணம்னா, அதன் பிறகு அன்புள்ள ரஜினிகாந்த் படத்தில் போலியோ விழிப்புணர்வு ஏற்படுறதுக்காக ஒரு படத்தையே நடிச்சு கொடுத்தாரு. அந்த பட விளம்பரத்தில் கவர்மெண்ட்டுக்காக நடிச்சு கொடுத்தாரு. இவ்வளோ ஏங்க, மிக சமீபத்தில் மத்திய அரசு ஒரு கமிட்டி, ஒரு கூட்டம் ஒன்று போடுறாங்க. ஒரு கூட்டம் போட்டு இந்தியாவில் குழந்தைகளுக்கான ஊட்டச்சத்து குறைபாடு பயங்கர அதிகமாகவிட்டு வருது. இதனால் பல குழந்தைகள் நோய்வாய்ப்பட்டும் உடல்நலக்குறைவு ஏற்பட்டும் நோஞ்சானமாக ஆயிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு ஒரு விழிப்புணர்வு கொடுக்குற மாதிரி ஒரு விளம்பர படம் எடுக்கணும் அப்படின்னு முடிவு பண்றாங்க. இப்போ மத்திய அரசு சரி மோடினே வச்சுக்கோங்களேன், மோடியே ஒரு ஃபோன் பண்றாரு இருக்கிற இந்தியாவில் இருக்கிற ஆளுமைகளுக்கு, இந்த விளம்பரத்தில் ஒன்று நடிக்கணுங்க வாங்க அப்படின்னா அடிச்சு பிடிச்சி நடிக்க தான் போறாங்க. நீங்கள் கேமரா அனுப்புங்க சார், நாங்கள் நடிச்சுட்டு போறோன்னு. ஆனால் அந்த குழுவில் உள்ளவர்கள்லாம் சேர்ந்து ஒட்டுமொத்தமாக 2 பேரை வந்து செலக்ட் பண்றாங்க. இவங்க 2 பேர் நடிச்சா இந்த விளம்பரம் இந்தியா முழுக்க பெரிய அளவில் ரீச் ஆகும்னு. அந்த 2 பேர் யார் தெரியுங்களா? ஒன்று நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், இன்னொன்று அமீர் கான். இது என்ன பாருங்க, வந்து ஒரு மத்திய அரசுக்கான ஒரு விளம்பர படம். இவங்க யார் நினைச்சாலும் வந்து நடிச்சுட்டு போயிடுவாங்க. அந்த அந்த குழு வந்து, அந்த விளம்பர குழு முக்கியமாக அவ்வளோ ஐஏஎஸ் ஆபீசர் இருக்கக்கூடிய அந்த குழு ஒட்டுமொத்தமாக அவர்கள் தேர்ந்தெடுக்கக்கூடிய 2 நடிகர்கள், அதில் அதிகபட்சமாக சொல்லப்பட்ட வார்த்தை வந்து ரஜினிகாந்த் என்ற வார்த்தை. அது காரணம் என்னன்னா, இன்றைக்கு வரைக்கும் கோடி இல்லை, எத்தனை கோடி கொடுத்தாலும் 1000 கோடி கொடுத்தா கூட நான் விளம்பர படத்தில் முகம் காட்ட மாட்டேன்ற ஒரு முடிவோடு இருக்கிறவர் தான் ரஜினிகாந்த் வந்து. அதுக்கு ஒரு நல்ல உதாரணம் சொல்லணும். நான் ஏற்கனவே கூட சொல்லியிருக்கிறேன், அம்பானியோட ரிலையன்ஸ் குழுமம், அதில் வந்து நீங்கள் அம்பாசிடராக இருக்கணும், இங்கே விளம்பர மாடலாக இருக்கணும், எத்தனை ஆயிரம் கோடி வேணும் அப்படின்னு சொன்னபோது நோ நோ நோ, ஒரே ஒரு வார்த்தை ரஜினி சொல்லிட்டு வந்தது அதுதான். அங்கே தாங்க நிற்கிறார் ரஜினி வந்து. இது சொல்றதுக்கு காரணம் என்னன்னா, இது நாள் வரைக்கும் ரஜினி வந்து எந்த இது வரைக்கும் கிடையாது. ரஜினி நினைச்சிருந்தான்னு வச்சுங்க, எத்தனையோ விளம்பர படங்கள் நடிச்சுக்கலாம். அவர் சொல்ற ஒரே காரணம் என்னன்னா, நான் அப்படி ஒரு விளம்பர படத்தில் நடிச்சுட்டா நான் எது சொன்னாலும் கேட்கக்கூடிய, நான் எது செய்யலாலும் அதை ஃபாலோ பண்ணக்கூடிய என்னுடைய கோடிக்கணக்கான ரசிகர்கள் அந்த விளம்பரத்தை நம்பிடுவாங்க. அது ஒருவேளை தப்பான விளம்பரமாக இருந்தது, தப்பான ப்ராடக்ட் இருந்ததுன்னா என் ரசிகனை ஏமாற்ற விரும்பல, அப்படியேப்பட்ட காசே எனக்கு வேணான்னு சொல்லியாச்சு. அதுக்கப்புறம் Tamil Cinema வில் நிறைய உண்டு வந்து. ஏன்னா கமல் வந்து அந்த காலத்தில் 80கள்லேயே நீங்கள் அப்போ வந்த மேகசின்லாம் இருக்குது வந்து, விகடன், குமுதம், குங்குமம் பத்திரிகைலாம் கிப்ஸு லுங்கி வந்து விளம்பரத்தில் நடிச்சிருக்காப்புல. அதுக்கப்புறம் வந்து இப்போ சமீபங்களில் வந்து போத்தீஸ் விளம்பரத்தில் நடிச்சிருக்காப்புல. ரைட், அது அவங்களுடைய இது. அப்புறமா அஜித் நெஸ்காஃபே 90களில் வந்து நெஸ்காஃபே விளம்பரத்தில் சிம்ரன் கூட நடிச்சிருப்பார். அதுக்கப்புறம் அந்த அக்ரிமெண்ட் முடிஞ்ச பிறகு சூர்யா, கார்த்தி, ஜோதிகாலாம் நடிச்சாங்க. அவங்க நிறைய விளம்பரப்படத்தில் நடிச்சிருக்காங்க. ஏன்னா சிவகுமாரியா வாயில வந்து ஆக்கில் ஒரு துளி காப்பி, டீ காப்பி கூட பட்டதில்லைன்னுவாங்க. இவங்க டீ காப்பி விளம்பரம் நடிச்சிருப்பாங்க. அது அவங்களோட விருப்பம், அதை நம்ம சொல்ல வேணாம் வந்து. அப்புறம் அஜித்னு சொல்லும்போது தான் நீங்கள் பவித்ரா மாதிரியான படங்கள்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கும்பொழுது அவாய் செப்பல் ஒன்றத்தில் நடிச்சிருப்பார் வந்து. இது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்காது வந்து. பத்திரிகை விளம்பரமாக இருக்கும். இது அஜித் தானா அந்த நமக்கு தோணும் வந்து. ஒரு கட்டத்தில் அஜித்தும் வந்து நடிக்கிறத விட்டுட்டார் வந்து. விஜய் கூட கொக்கோ கோலா, அப்புறம் வந்து டொக்கோமா, டாட்டா டொக்கோமா, அப்புறம் வந்து ஒரு நகைக்கடை விளம்பரம், அவங்க அம்மா கூட இருக்கிற மாதிரியான இதெல்லாம் நடிச்சிருக்காரு. ஆனால் இது நாள் வரை ரஜினிகாந்த் என்ற ஒரு மாபெரும் கலைஞன் ஒரு விளம்பர படத்தில் கூட நடித்ததில்லை, இனியும் நடிக்க மாட்டார். இதுதாங்க ரஜினிகாந்தோட மிகப்பெரிய பலம். இது வந்து அப்படியாப்பட்ட ஒரு கன்சூமர் ப்ராடக்ட், ஒரு நம்பிக்கைக்குரிய ஒரு விளம்பரம், அது அவ்வளோ ஆயிரம் கோடி நிற்கிறேன்னா கூட ஒத்துக்காத ஒரு நபருக்கு தெரியும் அந்த விளம்பரங்கள் எவ்வளோ ஒரு மோசமான விஷயம்னு. ஆனால் காசுக்கு ஆசைப்பட்டுக்கிட்டு ஒரு கேவலமான வேலையை வந்து இந்த ரம்மி விளையாட்டு, நீங்கள் பேப்பரை படிக்கிறீங்களா, இவ்வளோ ஆளுமைகள் இருக்கிற திரை ஆளுமைகள் உங்களுக்கு தெரியாதா? இவ்வளோ பேப்பரை படிங்க கேட்டால் வந்து அரசு தடை பண்ணிட்டோம், அப்புறம் வந்து நகராட்சி தடை பண்ணிட்டோம், மாநகராட்சி தடை பண்ணிட்டோம்னு ஒரு கேள்வியை சொல்கிறீங்க நீங்கள் வந்து. எங்கள் அமிதாப் பச்சன் வந்து அதாவது என்ன சொல்கிறது, குண்டூசி விளம்பரத்துலேருந்து ஹெலிகாப்டர் விளம்பரம் வரைக்கும் எல்லாத்தையும் வாப்பா நான் நடிக்கிறேன் நான் நடிக்கிறேன்னு சொன்ன உடனே அந்த அமிதாப்புடைய அந்த மார்க்கெட்டே சரிஞ்சு போச்சுங்க அந்த கிரேஸே. அது காரணம் என்னன்னா, அமிதாப் வந்து ஒரு சொந்த நிறுவனம், பட நிறுவனம் இது பண்ணி அதில் படம் தயாரித்து இங்கே கூட தமிழில் கூட உல்லாசம்னு ஒரு படம் தயாரிச்சார். திவாலாகி போச்சு அந்த கம்பெனி. திவாலாகி அமிதாப் வந்து வாடகை வீட்டில் வந்துட்டாப்புல. வாடகை வீட்டில் வந்தப்போ அவருடைய நல்லுள்ளங்கள், அவருக்கு வேண்டப்பட்டவர்களாக சொன்ன விஷயம் என்னன்னா, அமிதாப்ஜி நீங்கள் மீண்டு வரணும்னா விளம்பர படம் தான், உங்களை வச்சு விளம்பரம் படம் எடுக்கிறதுக்கு அத்தனை பேர் காத்துக்கிட்டு இருக்காங்க, கூப்பிடு வரிசையா அடிச்சு தள்ளு, வா லைன்ல வா, நின்று வா வா, அடிச்சு அமிதாப் பச்சன் இல்லாத விளம்பரமே இல்லைன்ற மாதிரி ஆகி போச்சு. அந்த கிரேஸே குறைஞ்சு போச்சு. அதெல்லாம் தாண்டி இன்றைக்கும் அசைக்க முடியாத ஒரு சக்தியாக இருக்கக்கூடியவர் வந்து ரஜினிகாந்த் தான். அதனால தான் ரஜினிகாந்த் எங்கேயும் தொட்டு பார்க்கவே முடியல வந்து. ஒரு நேர்மையான விளம்பரத்தில் கூட நான் நடிக்க மாட்டேன்னு சொல்றதுக்கான காரணம், உன் காசு எனக்கு வேணாயான்னு சொல்றது. ஆனால் இதெல்லாம் மீறி இந்த சூதாட்டத்தை இதை நம்பி எத்தனை குடும்பங்கள், எத்தனை எத்தனை பேர் மாய்ந்து போறாங்க. உங்களுக்கெல்லாம் அறிவு இல்லைங்களாங்களாம் வந்து அரசாங்கம் இதை தயவுசெய்து தடை பண்ணுங்க, தயவுசெய்து தடை பண்ணுங்க. இதுதான் என்னுடைய கோரிக்கை. இனியாவது எல்லாருக்கும் ஹீரோவாக இருக்கக்கூடிய நீங்கள் எல்லாம், திரை நட்சத்திரமாக கருத்து சொல்லக்கூடிய நீங்கள்லாம் இந்த மாதிரி விளம்பரத்தில் தயவுசெய்து நடிக்காதீங்க. உங்களுக்கு 1000 வழியில் பணம் வரும், பணமே இல்லைன்னா கூட பரவாயில்ல, அப்படி ஒரு காசு உங்களுக்கு தேவையா? அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.